ஆடி செவ்வாய் நிறைய இடங்கள்ல இந்த ஆடி வெள்ளி ஆடி செவ்வாயில இந்த செவ்வாய் பிள்ளையார்னு ஒரு வழக்கு உண்டு. இந்த செவ்வாய் பிள்ளையாரை ஆடியில அசராம, தையில தவறாம, மாசியில மறக்காம கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஆடி மாதம் இந்த செவ்வாய் பிள்ளையாரை கும்பிடுறீங்க. குடும்பத்தில் பெண்கள் ஆண்கள் படுத்து உறங்கிய பிறகு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டில் முக்கியமான வழிபாடு இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு அப்படிங்கிறது. இந்த செவ்வாய் பிள்ளையார் வழிபாடை விரதம் இருந்து நீங்கள் அதை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் என்றென்றும் துக்கமான நிகழ்வுகள் நடக்காது, மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நிறையவே நடக்கும். யாருக்கெல்லாம் வீட்டில் அமானுஷ்யமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தோணுதோ அவங்கெல்லாம் இந்த ஆடி செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய எதிர்மறை நிகழ்வுகள் அப்படிங்கிறது மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை துணை வேண்டும் என்பவர்கள் விரதம் இருந்து இந்த ஆடிப்பூரத்தன்று ஆண்டாள் வழிபாடு செய்கிறீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நிறைவான வாழ்க்கை துணை அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இந்த மாசத்துல இருக்கு. அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த ஒரு மாதம் ஆடி மாதம்.